ஒரே மனசாக இருந்தால் தன் உள்ளத்திலே வருவார், தன்னுடைய நித்திரையிலையும் வருவார். நான் சுருக்கமாக வச்சுறேன். இதுக்கு பேர் தான் வெற்றி வேலப்பர்னு வச்சு. வரலாறுங்கய்யா, பாண்டிய மன்னர்கள் கட்டின கோயில், பழங்காலத்து கோயில். பழனி பூம்பாறைக்கெல்லாம் அது முந்தின கோயில், முத கோயில். ஆரம்பத்தில் மன்னர்கள் வந்து பில்குரதம் போட்டு கொடுத்துருந்தாங்க. அதை எடுத்து இப்போ கிராம மக்கள் கோபுரம் கிராம மக்கள் நடத்தி இருக்கிறாங்க. இன்னொன்று நேரத்தான் 9 நமக்கிரகம் சுற்றுறோம்ல, அந்த நமக்கிரகத்துக்கு பதிலாக அவங்க அகதிப்படி 9 பீடக்குள்ள வச்சுட்டாங்க. கோயிலை சுற்றுனா எல்லாம் சமம் அப்படின்னு சொல்லி ஒரே இதாக பண்ணியிருக்காங்க. அங்கே மன்னர்கள் கட்டினதுக்கு அடையாளம் மீன் சின்னம் இருக்குது, அவங்க கொடி. அந்த பின்புறமும் இருக்குது. இடும்பன் கோயிலில் அது பேர் இடும்பன் கோயில், கடம்பன் இடும்பன். இது அகதிப்படி மன்னர்கள் வச்சது. கிராம மக்கள் இடையில சிவன் வச்சிருக்காங்க. சிவன் வச்சு இப்போ பிரதோஷ வழிபாடு நடக்குது. இது ஒரு ஐதியம். இதுக்கு வந்து பங்குனி உத்திரம், அண்ணாமலை காத்தியில், தைப்பூசம், மாதத்துக்கு ஒரு அன்னதானம் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இது வந்து அர்ஜுனன் தவம் இருந்த இடம். அவர் வில்லேந்தி விழுந்தது தான் வில் விழுந்த இடத்துல வில்பட்டின்னு வச்சுருக்காங்க. அது வில்பட்டி. இது ஒரு அகதியாக. பஞ்சபாண்டவர்கள் தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், துரியோதனன் ஒரு 12 வருஷம் காட்டு வழி இருந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே தெரியும். அதில் வந்து பெரிய பெரிய கல்லுகளை உற்பத்தி பண்ணி ஒரு வருஷம் மர பொருளாக இருந்ததும் வில்பட்டி தான். இது ஒரு வெற்றி வாய்ந்தது. மன்னமனூர் எதுக்குன்னு வச்சுருக்காங்க. மன்னமனூர்னா கௌரவர் மக்கள் துரியோதனன் கூட்ட 101 பேர் அண்ணன் தம்பிங்க. அவங்க மன்னமனூர் ஆண்டதுனால் மன்னமனூர், இவர் தர்மர் ஆண்டதுனால் வில்பட்டி. அர்ஜுனன் தாம் இருந்த இடம் தர்மர் ஆண்ட இடம் வில்பட்டி. இப்படி ஒரு அகதியை வச்சுருக்கார். போகர் வந்து 3 சிலை செஞ்சுருக்கார். 3 சிலை செஞ்சதில் வந்து பூம்பாறையில் ஒன்று, தவபாசானம், நவபாசானம், பழனி. இது கருங்கல் நாதர் அவருடைய தயார் பண்ணது சிலை. இது ஒரு அகதியமான இது. அதே மாதிரி நீங்கள் எத்தனை இடம்.
இவர் வந்து வெற்றி வேலப்பர். இவருக்கு வந்து முன்னோர்கள் கூப்பிடுற வந்து பாறை வேலப்பர் தான்.
ம்.
பாறையில் இருக்கிறனால பாறை வேலப்பான்னு தான் கூப்பிடுவான்.
ஓகே.
இது ஒரு அகதியம். அதே நேரம் இவர் நிலநாடி நின்றுருக்கானா ஆவடையார் சிவலிங்கம் வடிவத்தில் இவர் நின்றுருக்கார்.
ம்.
இது எந்த கோயில்லையும் இல்லை. இது ஒரு அகதியம்.
இல்ல. ம். புரியுது.
அப்படி இப்படி நாங்கள் வந்து விசேஷத்துகளை பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
அவரோட பேரும் சொல்லுங்க. அவருக்கு ஆக்சுவல்
அவருடைய பேர் பழைய பேர் பாறை வேலப்பர்.
ம்.
காலப்போக்கில் அவர் காரியங்கள் ஒவ்வொரு காரியத்துகள் நினச்ச வழிவு நடக்கிறதுனால சில காரியங்கள் ஜெயமாகிறதுனால அவர் நம்பிக்கை எந்த நேரம் வருவார்.
நினைச்சு. ம்.
ஒரே மனசாக இருந்தால் தன் உள்ளத்திலே வருவார், தன்னுடைய நித்திரையிலையும் வருவார். நான் சுருக்கமாக வச்சுறேன்.
ம்.
இதுக்கு பேர் தான் வெற்றி வேலப்பர்னு வச்சிருக்கேன்.
இங்க சிறப்பு வந்து ஏதாவது பரிகாரம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
பரிகார பங்குனி உத்தரம் திருவிழா,
பங்குனி உத்திரம்.
திருவிழா,
அண்ணாமலை காத்தியில், தைப்பூசம், இப்படி ஒரு அகதியம்.
ம். ம். ஸோ வேண்டிக்கிட்டு என்ன நடந்தா வெற்றி கிடைக்கும். அதனால வெற்றி வேலப்பன்.
ஆமாம், உங்கள் எது அது மனசு தன் உள்ளத்தில் ஒரு கோயில் இருக்குது. எல்லார் கனவுலையுமே வந்துடுவார்.
ம்.
தன்னுடைய உள்ளத்தில் நம்பிக்கையோடு இப்போ ஐயா வந்திருக்கீங்க, அம்மா வந்திருக்கீங்கன்னா நம்பிக்கையோடு ஒரு காரியம் செஞ்சால் அவருடைய தோணுவார்.
கரெக்ட்டு.
ம்.
எங்கே போனாலும் ஒரு நம்பிக்கை வேணும்ல. ஒரு
கண்டிப்பா.
ம்.
கல்லை தூக்கி வச்சு ஒரு சாமின்னு கும்பிட்டு நல்ல பக்தியோட ஒரு சூடத்தை பொறுத்தனால அதில் ஏறிடுவார்.
ஆமா.
பிள்ளையாருன்னு எதுக்கு வைக்கிறோம்? பிள்ளையார் முன்னோர்கள் வயக்காடு அது அது பிள்ளையாருன்னு எதுக்கு வைக்கிறோம்?
ம். எது பண்ணாலும் சரி.
அதை மஞ்சள் பிள்ளையாருன்னு வைக்கிறோம். அதுக்கு மேலே எதுக்கு ஒரு அருகம்புல் வைக்கிறோம்? அதுக்கு பேருதே பிள்ளையார்.
ம்.
இப்படியெல்லாம் ஒரு இது கணக்கு. நாங்கள் முன்னோர்கள் கூப்பிடுறது
ம்.
ஒரு வருஷா வருஷம் நாங்கள் திருவிழான்னு கும்பிடுவோம். எங்கள் ஊரில் பங்குனி நோம்புன்னு கும்பிடுவோம். இது வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு ஒரு அதுக்கு ரெண்டு இடம் சாமி ஆடக்கூடிய மன கிராமத்துப்படி ரெண்டு பட்டி இருக்குது.
ம்.
மேல்பட்டி கீழ்பட்டின்னு இருக்குது. அது ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு கோழி மரம் ஒரு கெடா மரம்னு நாங்கள் வருஷா வருஷம் மாற்றி செய்வோம்.
ம்.
அது 12 மணி ஆகிரும். தற்போது கூட இப்போ கூட நாங்கள் அதுக்கு ஒரு பலி கொடுத்தோம்.
ம்.
நாங்கள் வந்து பெரிய கோழின்னு தான் சொல்லுவோம், எருமக்கிடான்னு சொல்ல மாட்டோம்.
ம்.
பெரிய கோழி நாங்கள் வெட்டி சாமி விடுவோம்.
ம். ம்.
அந்த 12 பண்ணுங்கிற வச்சுக்கிட்டா அது ஒரு சிவன்.
ம்.
வெல்பட்டியில் சிவன் இருக்குது, ஐதீகமான ஒரு சொன்னால் சாமி வரக்கூடிய லைன் தான் இருக்குது.
ம்.
கிராம பாணியில் அருள் வரும், அருள் கிடைச்சி நல்லா இருக்கும், நல்லா செல்வம் இருக்கும், நம்பிக்கை. அதுக்கிட்ட யாரும் தப்பிக்க முடியாது. நீங்களே வந்து கும்பிட்டா இன்னதே நடக்கும் இன்னதே நடக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு பவர் எங்களுக்கு. வருஷா வருஷம் நாங்கள் சாமி கும்பிடுவோம். எங்கள் ஊரில் கலாச்சாரங்கள் வேறு. பன்னெண்டப்பா பாறை வேலப்பான்னு முன்னோர்கள் சாமி கும்பிடுவோம். இந்த பன்னெண்டப்பனும் பாறை வேலப்பனும் எங்களுக்கு ரொம்ப மெயின். அதுக்கு ஒரு 8 மெராசு இருக்காங்க, ஊர் இருக்காங்க. ஊரும் எல்லாரும் பொதுமக்கள் ஜாதி பேதம் இல்லாமல் அந்த பன்னெண்டப்பனுக்கும் இந்த வெற்றிவேலப்பனுக்கும் முடிஞ்ச அளவு ஒரு டொனேஷன் போட்டு நாங்கள் சாமி வழிபாடு நடந்துகிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி இது 12, இது 16 வருஷம், 12 வருஷத்துக்கு ஒருக்கா நாங்கள் ஒரு திருவிழா கொண்டாடுவோம். வில்பட்டி பஸ் ஸ்டாண்டு மண்டு தெய்வம்னு நாங்கள் அந்த நேரத்தில் 3 காளைகள் கட்டியிருப்போம். 3 காளைகள் கட்டி 3 இடத்துல காளை கட்டி அதுக்கு செய்ய வேண்டிய பட்டு மாதிரி உடுத்தி அந்த காளைகளை கட்டியிருப்போம். அந்த அருள் வந்து அந்த சாமியாருக்கு வந்து அருளாளிக்கு வந்து சாமி வந்து ஒரு அந்த சிவன் ரூபத்தில் ஒரு 5 நிமிஷம் சிவன் ரூபத்தில் ஏறி வந்து அந்த காளை மாட்டில் ஏறி உட்கார்ந்து சில வாக்கியங்களை சொல்லும். அதுவும் வில்பட்டி. இது எங்களுக்கு ஒரு
ஐதீகம்.
இன்னொன்று, குறிஞ்சி மலர் பூ பூக்குதுல, குறிஞ்சி ஆண்டவர் வச்சிருக்காங்க. குறிஞ்சி மலர் பூ பூக்குது. அந்த குறிஞ்சி மலர் பூ 12 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு பூ பூக்கும். அந்த பூவை எடுத்து நாங்கள் கீழே ஒரு இடம் இருக்குது, அதில் அந்த அல்லாடி அதுக்கு நாங்கள் வந்து தேரடியார் சட்டன் வேட்டக்காரன் இப்படி எல்லாம் கருப்பணசாமி இப்படி ஒவ்வொரு அருளாளிகள் அங்கே ஒரு மொத்தம் சேர்ந்து அதுக்கு ஒரு தேன் எடுத்து மனையை வச்சு அதுக்கு ஒவ்வொரு ஆட்டுப்பாட்டு வச்சு அதுக்கு சாமி சில வாக்கியங்கள் சொல்லும். அந்த சொல்கிற போது அந்த இடத்துல தேன் வந்து ஈ வந்து உட்காரும். ஈ வந்து உட்காந்து தேனும் தனமாக வச்சு ஆளுகளுக்கு வந்து வந்து அங்கேருந்து அந்த பூவை எடுத்து ஆட்டுப்பாட்டோடு வருவோம். சரிங்களா?
நன்றி. நன்றிங்க.
தைப்பூசத்தன்னைக்கு பழனி முருகனுக்கு திருக்கல்யாணம். அன்னைக்கு திருக்கல்யாணம் நடக்கும். அன்னைக்கு இவர் கல்யாணத்துக்கு போகாமல் இவருக்கு தலைவலி வந்துடும். இவரோட அண்ணன் தான் பழனி முருகன். ஏன் தலைவலி வருதுன்னா இவருக்கு தெரியாமல் அவர் கல்யாணம் பண்ணிட்டாராம், அதனால தலைவலி வருதுன்னு ஒரு அன்னைக்கு என்ன செய்வாங்க, தைப்பூசத்தன்னைக்கு இங்கே வெள்ளைப்பூடு கடுகு எல்லாம் வச்சு அரைச்சி முன்னாடி இருக்கிற அந்த பீடத்தில் அப்படி தடவி அது தனி அபிஷேகம் பண்ணி அதை சுற்றி மறைச்சிடுவாங்க. இந்த வெள்ளை துணி போட்டு மறைச்சி வச்சுட்டு அன்றைக்கி மறுநாள் எடுத்து ஒரு பூசாரி எடுத்துருவார். அதை எடுத்து நமக்கு தலை வந்து ஒரு தலைவலி இருந்தாலும் சரி, தலைவலி இருந்தாலும் சரி, அதை உடச்சி பூசுனோம்னா தலைவலியே வராது.
என்னென்னது?
வெள்ளைப்பூடு, கடுகு.
பூண்டு.
ஆமாம், பூண்டு கடுகு அதை அரைச்சி தான் அது பத்து போடுவாங்க. அது ஆமாம், சாமிக்கு.
சாமிக்கு போடுவாளா?
சாமின்னு முன்னாடி இந்த பீடத்தில் அப்படியே 10 மாதிரி போட்டு விட்டா வச்சுருவாங்க.
ம்.
மறுநாள் அதை எடுத்து இந்த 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 பீடம்.
இங்க இந்த இது வேல் பக்கத்துல இருக்க இந்த பீடத்துக்கா?
ஆமாம், இந்த பீடத்தில் அது அவருக்கு அந்த பூ போட்டோன்னே அவர் தலைவலி விட்டுருதான் மறுநாள். அந்த பூடை எடுத்து நம்மளே நமக்கு தலைவலிச்சுன்னா தேய்ச்சோம்னா தலைவலியே வராது. ஒரு அதிசயமான முருகன், நல்லா சக்தி வாய்ந்த முருகன் தான். பழனி முருகனை காட்டிலையும் அவரை எப்படி பார்த்தோம்னா எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் இருப்பார். நீங்கள் அவரை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவரை நினச்சிக்க இவரை பாருங்கள், அவர் மாதிரி தான் இருப்பார். அவர் எப்படி தண்டாயுதம் கையில் வச்சுருக்காரோ அதே மாதிரி தான். பழனியில் தான் வந்து இடும்பன் கோயில் இருக்குது. அந்த பழனி மலையில் ஏறும்போது வலது பக்கம் இடும்பன் கோயில் இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து இடும்பன் கோயில். இது இடும்பன் கோயில். இடும்பன் கடம்பன் சென்ட்ரலில் சிவன் இருப்பார், இருக்கார்.
ஆமா.
மற்ற எந்த முருகன் கோயிலும் இல்லை. வந்து திருச்செந்தூரில் இருக்காது, திருப்பரங்குன்றத்தில் இல்லை, திருத்தணியில் இல்லை, சுவாமி மலையில் இந்த மாதிரி எல்லாம் இல்லை. ஒரு அதிசயமான கோயில். இந்த பழங்காலத்தில் கட்டி வச்சுருக்காங்க. இந்த 10 வருஷம் ஆச்சு இந்த அறநிலையத்துறையில். இப்போ போன வருஷம் வந்து பழனி தேவஸ்தானத்தில் சேர்த்தியாச்சு. இப்போ அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது, அவங்க தான் நடத்திட்டு வர்றாங்க.
எந்த முகத்தை பார்த்து? கிழக்கா?
இது மேற்கு பார்த்துருக்காரு.
மேற்கு பார்த்து.
ஆமாம், பழனி முருகனும் மேற்கு பார்த்தா இருக்கார், இவரும் மேற்கு பார்த்தா இருக்கார். பூம்பாறையில் இருக்கிற முருகனும் மேற்கு பார்த்தா இருப்பார். இன்னொரு கும்பூர்னு ஒரு ஊர் இருக்குது. பூம்பாறையிலேருந்து கொஞ்சம் தூரம் போகணும். அங்கே ஒரு முருகன் கோயில் இருக்குது. அவரும் அதுவும் இந்த மன்னர்கள் கட்டினது தான்.
குறிஞ்சி ஆண்டவரா சொல்றீங்க?
குறிஞ்சி ஆண்டவர் இங்கே இருக்கார். அது இப்போ கட்டினது. இப்போ வெள்ளைக்காரன் காலத்துக்கு பின்னாடி வந்து 80 வருஷம் தான் ஆகும், 100 வருஷத்துக்குள்ளே. இதெல்லாம் வந்து 3000 வருஷத்துக்கு முன்னாடி.